பிரான்ஸ் தலைநகரில் பாரிஸில் நடைபெற்று வர ஒலிம்பிக் வந்து வர ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியோட முடிய போகுது. அஹ் இந்தியா வந்து இது வரைக்கும் ஒரு வெள்ளி, அஞ்சு வெண்கலம் உள்பட ஆறு மெடல் வாங்கியிருக்காங்க. இந்த பொண்ணு டிஸ்குவாலிஃபை பண்ண ரெஸ்லிங்கில் வந்து வெள்ளி வந்து தருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நைட்டு தான் வந்து ஒலிம்பிக் கமிட்டி வந்து முடிவு பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஒரு ஏழு மெடல் ஆகும். அதிகபட்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஈவெண்ட் இருக்குது இந்தியாவுக்கு. அதில் வாங்குவாங்களான்னு தெரில. வந்ததுன்னா இன்னும் ஒரு ஒரு சில மெடல்கள் வந்து அதிகமாகலாம். கோல்டு, சில்வர், பிரான்ஸ் மூணு தந்துட்டு இருக்காங்களே ஒலிம்பிக் கமிட்டிலேருந்து, அதோட வெயிட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து ஐநூற்றி இருபத்தொம்பது கிராமும், சில்வர் வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சும், பிரான்ஸ் வந்து நானூற்றி எண்பத்தஞ்சு கிராம் இருக்கும். ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம் முழுக்க தங்கமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா அந்த ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம் தங்கத்தில் ஐநூற்றி அஞ்சு கிராம் வந்து வெள்ளியும் ஆறு கிராம் மட்டும்தான் வந்து தங்க முலாம் பூசியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கோல்டுன்னு நினைக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சில்வர் தான். ரெண்டாவதாக வழங்கப்படுற வெள்ளி மெடல் மட்டும்தான் முழுக்க முழுக்க வெள்ளியாலானது. மூன்றாவதாக இருக்கிற வெண்கலமும் அதுவும் வெண்கலம் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா செம்பு, துத்தநாகம் போன்ற எல்லா உலோகத்தோட சேர்ந்து கொடுக்கப்பட்ட மெடல் தான் அது. இந்த மெடலில் ஒரு புது வகையான பிரச்சனை இப்போ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நைஜா ஹட்சன் அப்படிங்கிற ஒரு ஸ்கேட்டர் போர்டர் லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கேட் போர்டு ஒலிம்பிக்கில் வந்து அவர் வந்து மூணாவது ப்ரைஸ் வாங்கினாரு. இதெல்லாம் வாங்கிட்டு போய் இப்போ ஒன் வீக் ஆச்சு. ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி பயங்கரமாக அவரோட சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாலாம் போட்டு வச்சிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வெண்கல மெடல் வந்து சுத்தமாக கருத்து போய் ஒரு மாதிரி வந்து பெயிண்ட் எல்லாம் பீல் ஆஃப் ஆகிட்டு வெளியே வந்துருச்சு. ஸோ குவாலிட்டியே இல்லை இவ்வளோ பெரிய மெடல் அப்படின்னு சொல்லி தன்னோட இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு பதிவு போட்டிருக்காரு. இதுதான் இன்னைக்கு காலையிலேருந்து பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மு- முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணுற இந்த ஒலிம்பிக் கமிட்டிலேருந்து வர்ற மெடலோட குவாலிட்டியே இவ்வளோ தான் இருக்குது. இதை பற்றி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கேமராஸ், ஒவ்வொரு கேமராவும் லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் உள்ள கேமராவே பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் கிரவுண்டை சுற்றி அவ்வளோ லைவ் லைவ்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து வீரர்களுக்கு கொடுக்கப்படுற அந்த மெட்டல் வந்து இவ்வளோ குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து பிளேயர்ஸ்லாம் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.